மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டு, காலபுருஷனுக்கு பனிரெண்டு, அயன சயன போகத்துக்கு பனிரெண்டு, குருவுக்கு பனிரெண்டு, உங்க ராசிக்கு குரு நான்கு, பன்னெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை, எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வை. பாத்தீங்களா? உங்க ராசிக்கு எட்டாம் இடம் மீனம் டு கன்னி, எட்டாம் இடம் அஞ்சாம் பார்வை. அப்போ வம்பு வழக்கு கேன்சல்யா போச்சியா, குரு வந்துட்டாரியா, கேன்சல் ஆயிடுச்சியா, தள்ளுபடி பண்ணிட்டாங்க கேஸ, அந்த செய்தி வந்துரும். எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை குழம்பு, பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வை, பத்தாம் இடம் வீட்டுக்காரமாக்கு வேலை கிடைச்சிருச்சு, எக்ஸாம் மூணு எக்ஸாம் ஃபெயிலு, இப்ப பாஸ் பண்ணிட்டாங்க, வேலை கிடைச்சு. பத்தாம் இடம் கர்மாதிபதி, ஏழு துணைவி, பன்னெண்டாம் இடம் ஒன்பதாம் பார்வை. கொஞ்சம் கொஞ்சம் கவனமா, ஏன்னா பன்னெண்டாம் இடம் இல்லையா, கொஞ்சம் பயப்படணும். பன்னெண்டு இந்த மூணாறு எட்டு பன்னெண்டுல நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப அதுக்குதான் நிறைய வேல்யூ அதிகம். ஆக கண்டிப்பாக அந்த பன்னெண்டாம் இடத்து ஒன்பதாம் பார்ப்ப கொஞ்சம் லாபத்தை கொஞ்சம் பாக்கியத்தை மனசுல வச்சுக்கிட்டு பார்க்கணும். அப்ப குரு உங்களுக்கு உங்க ராசிக்கு இவ்வளவு நாள் மூணுல இருந்தாரு கோச்சாரத்தில், இப்ப நாலு போயிட்டாரு. மூணை விட நாலு சிறப்பு தானே. மதிப்பு, மரியாதை, வண்டி, வாகனம் எல்லாமே கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும், நிறைஞ்சு கொடுக்கும். அதுல பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி சனீஸ்வரர் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் எப்படி இருக்காரு, அது ரொம்ப முக்கியம். ஏழரை சனி வயசை பாருங்க, ஜாதகத்தை எடுங்க, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நாங்க சொ இது எல்லாமே பதினொன்னு அஞ்சுல இருந்து பதினாலு அஞ்சு அந்த Guru Peayarchi நேரத்துல எந்த கிரகங்கள் எங்க இருக்குது, எந்த கிரகங்கள் எங்க இருக்குது, அதுதான் நமக்கு அதுதான் நமக்கு தெரியும். இந்த வய இந்த பதினொன்னு அஞ்சுல பிறந்த குழந்தைகளுக்கு, நீங்க பிறந்தது எண்பத்தி ரெண்டுல, நீங்க பிறந்தது எண்பத்தி நாலா இருக்கும், எழுபத்தி ஏழா இருக்கும், எழுபத்தி எட்டா இருக்கும், ஐம்பத்தி ஒன்பதா இருக்கும், அறுபத்தி நாலா இருக்கும். அவங்க இந்த ஜாதகத்தை கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன நடக்குது. இப்ப மிதுனத்துல குரு வந்துட்டாரு. மிதுனத்துல குரு வந்தா இப்ப ஆல்ரெடியா உங்க ஜாதகத்துல குரு இருக்கிறார் என்றால் கோச்சாரம் குரு ஜாதகத்துல குருவை கோச்சாரத்துல குரு பார்த்தாலும், ஜாதகத்துல சனியை கோச்சார சனி பார்த்தாலும், கோச்சாரத்துல சனி சேர்ந்தாலும் குரு சேர்ந்தாலும், குரு சனி ராகு கேதுகள் சேர்ந்தாலும் ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. ஏன்னா அந்தந்த கிரகங்கள் அதோட சேர்வு.
அப்படி சேரும்போது அதுக்கு தனி மவுசுன்னு சொல்ற பார்த்தீங்களா, ஒரு பாராட்டு, ஒரு கிஃப்ட். எனவே நிச்சயமாக ஒரு வாசக நேயர்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்தவங்களுக்கும் கோடான கோடி நன்றி, பாதம் பணிந்து வணங்குகின்றேன். இனிமேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்கள் நல்லா இருக்க வேண்டும். உங்கள் நாங்க படியாக இருந்து உங்களை உயர்த்திட வேண்டும். ஏழரை சனில திருமணம் நடக்கும். ஏழரை சனில வெளிநாடு, வெளி உலகம், வெளி வாழ்க்கை, வெளி வெளி மாநிலம், வம்பு வழக்கு, போக்குவரத்துல கவனம், போக்குவரத்துல கவனம், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஜென்ம ஏழரைங்கிறது ஜென்மச்சனி மகரம் கும்பத்தோட அது குரு வீடு, கொஞ்சம் அடங்கித்தான் இருப்பாரு. அவர் காரியத்தை அவர் முடிக்காம விட மாட்டார். அதனால போக்குவரத்துல கவனமா இருக்கணும். ஏழரை சனி நடக்கும்போது அந்த காம்பினேஷன் அந்த காம்பினேஷன் சனி சந்திரன், சந்திரன் சனி, ராகு சந்திரன், சந்திரன் ராகு, செவ்வாய் ராகு, ரொம்ப கவனமா இருக்கணும். கரெக்டா எடுத்து பாருங்க. நீங்க எந்த அறிஞர்கிட்ட போய் கேட்டாலும் கொடுங்க, நான் சொல்றதை அப்படியே அவங்களும் சொல்லுவாங்க, அப்படியே சொல்லுவாங்க. அவ்வளவு கவனத்தோட இருந்தா அதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு தான் வழி. உங்களுக்கு வந்து தப்பிக்கிறதுக்கு தான் நம்ம வழியை சொல்றோம். கெடுக்கிறதுக்கு சொன்னா நான் கெட்டு போயிருவேன். நீங்க கெடுக்கணும்னு நினைச்சா நான் முதல்ல கெட்டு போயிருவேன். காலம் கலியுகம், அளந்து பேச வேண்டும். உங்களுக்கு என்ன தேவை அதை எடுத்துக்கிற வேண்டியது, அவ்வளவுதான். அப்படிப்பட்ட மீன ராசிக்கு ஏழரை சனி முதல் சுற்றுவா இருந்தால் மிக மிக கவனம். படிப்பில் கவனம், எழுத்தில் கவனம், ஏட்டில் கவனம். சொல்றாங்கல்ல, இப்போ படிக்கிறோம் எழுத தெரியல, நல்லா படிக்கிறான் படிக்க தெரியல, எழுதுறான் நல்லா எழுதுறான் படிக்க தெரியல, நல்லா படிக்கிறான் எழுத தெரியல. பாத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் மொபைலே பாக்குறோம். அப்ப எங்க நோக்கி கொண்டு போகிறோம்? எல்லா நாடுகளிலும் எப்படி இருக்கின்றது, வெளி உலக வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, எல்லாத்தையும் அனுசரிக்கக்கூடிய தன்மைதான் மீனம். பிரஸ்டீஜ், மதிப்பு, மரியாதை, ஈகை, உயர்வு, அர்ப்பணிப்பு, கொஞ்சம் பிரஸ்டீஜ் பாருங்க. கண்டிப்பா இருப்பீங்க நீங்க, யாருமே இல்லாம இருக்க மாட்டீங்க. அது அந்த பூரட்டாதி ரொம்ப பிரஸ்டீஜ், உத்தரட்டாதி பார்க்கவே பார்க்காது.
ரேவதி கொஞ்சம் செல்பிஸ், பிரஸ்டீஜ் வேற, டிஃபரன்ஸ் ஆஃப் பிரஸ்டீஜ் வேற, செல்பிஸ் வேற. பாத்தீங்களா? அதுல மூணு பேர் இருக்காங்க. மோசமான கட்டம் இல்லையா? காலபுருஷனுக்கு பன்னெண்டு, ஐயன சயனத்துக்கு பன்னெண்டு, போகத்துக்கு பன்னெண்டு, உறவு முறிவுக்கு பன்னெண்டு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டெக்ஸ்டைல்ஸ் என்ன உங்களுக்கு உரியது, மஞ்சள், கரும்பு, நெல், வாகை, வாழை, கமுகு, உயர்ந்த பதவி, உயர்ந்த தொழில், அரசியல் சாசனங்கள் எல்லாத்துக்கும் உட்பட்டவங்க. அப்படிப்பட்டதெல்லாம் எடுத்துட்டு வந்தா நிச்சயமாக மீன ராசிக்கு மிக அற்புதமான நேரமாக அமையும். பயப்பட வேண்டியதில்லை. சனீஸ்வரர் கொஞ்சம் இந்த ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி கோச்சாரத்துல அடுத்து உங்களுக்கு பாதச்சனியா மாறி விடுவார். நிச்சயமாக ஒரு நல்ல கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப மீன ராசிக்காரங்கள் இதுல இருந்து என்ன கொஞ்சம் நெகட்டிவா எதையும் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் எதை எடுத்தாலும் அகலக்கால் வைக்காம கொண்டு வந்தா இந்த ஏழரை சனில இருந்து நம்ம விடுபட்டு போகலாம் என்று கூறி நிச்சயமாக வழிபாடு மீன ராசிக்காரங்கள் வழிபாடு நிச்சயமாக குரு வழிபாடு, திருவண்ணாமலை குரு, ராகவேந்திரா குரு, எங்கெங்க குரு, உங்க அம்மா தாய் தப்பன், மாதா பிதா குரு தெய்வம், அம்மா குரு வழிபாடு, நம்ம வம்சம் வம்ச வம்சமா வரும் பார்த்தீங்களா அந்த வழிபாடு, இதெல்லாம் பண்ணி வந்தா ஒரு மிக சிறப்பானதாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுவரை oru vasagam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரிக்குமாறு பாதம் தொட்டு பணிகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.